தூத்துக்குடியில் ஸ்டெர்லைட் ஆலைக்கு எதிராக நடத்தப்பட்ட போராட்டத்தில் காவல்துறையினர் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில்
13 பேர் கொல்லப்பட்டனர்.
ஸ்டெர்லைட் ஆலைக்கு எதிராக அமைதி வழியில போராடின மக்கள் மேல துப்பாக்கி சூடு நடத்தி 13 பேரை கொலை செஞ்சதை
இதெல்லாம் மறந்துடக்கூடாது. உங்களை பொறுத்தவரையில் டிவி பார்த்து தான் தெரிந்து கொண்டேன் என்று சொல்வதற்கு நாங்கள் தயாராக இல்லை.
இதையெல்லாம் உங்களுடைய தொலைக்காட்சியில் பார்த்தா நாங்களும் தெரிஞ்சிட்டோம்.
காப்பதற்காக, இந்த மண்ணினுடைய மக்களை காப்பதற்காக, குளங்களை காப்பதற்காக நாங்கள் போராடுவதற்கு எத்தனை நாளாலும் போராடுவதற்கு தயார் தயார் என்ற இந்த மக்களின் நெஞ்சத்தை திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நாங்கள் பாராட்டுகிறோம். அன்புள்ள உங்கள் தாய்மார்களே, பெரியோர்களே, இந்த ஊர் எவ்வளவு எப்படி ஒற்றுமையாக நீங்கள் செயல்பட்டு எப்படி ரத்தினபுரியில் இந்த ஆலையை அடித்து நொறுக்கினார்களோ அப்படி அடித்து நொறுக்குவதற்கு எந்த தியாகம் செய்வதற்கு நீங்கள் தயார் என்றால் நாங்களும் தயார். போராட்டம் நடத்த வேண்டுமா? இந்த ஆலையை அடித்து நொறுக்க வேண்டும். எப்படி ரத்தினகிரியை அடித்து நொறுக்கிறார்களோ அதே போல தூத்துக்குடியை இந்த ஆலை மண்ணோடு மண்ணாக சரிந்து என்ற வரலாற்றை எழுத வேண்டும், எழுத வேண்டும். அதற்காக நாங்கள் தயார் தயார் என்று கூறி.